Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா 12ஆம் அதிகாரத்தில் இருக்கிற இந்த மனுஷனுடைய பிரச்சனை என்ன? அந்த பொருளாசக்காரன், தனக்குனே வாழ்றவன், களஞ்சியங்களை இடிச்சு கட்டுறான் இவன், முட்டாள்னு கர்த்தர் சொன்னாரே, அவனுடைய பிரச்சனை என்ன? அவன் எல்லாத்தையும் இடிச்சு பெருசா கட்டினது தப்பு இல்ல, குவிச்சது தப்பு இல்ல. அவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் என்ன சொல்றான்? ஆத்மாவே. ஆத்மான்னா என்னன்னே தெரியல அவனுக்கு. உண்மை என்ன சொல்றான்? ஆத்மாவே இல்ல, சரீரமே, நீ புசித்து குடித்து திருப்தியாரு. இவனுக்கு ஆத்மாவுக்கும் சரீரத்துக்கும் வித்தியாசம் தெரியல, உள்ளான மனிதனுக்கும் புறம்பான மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியல. புறம்பான மனுஷனுக்கு தேவையான எல்லாத்தையும் சேர்த்து குவிச்சு வச்சுட்டா போதும், அதுல வாழ்க்கை எல்லா நிறைவும் நான் பெற்று விட்டேன் என்று அவன் தவறாக எண்ணுகிறான். வாழ்க்கையில தவறான எண்ணம் தான் பாருங்க தவறான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. வேதம் ஒரு காரியத்தை திட்டவட்டமா போதிக்கிறது. என்னவென்றால், மனுஷனுக்கு அவனுக்கு ஆவி ஆத்மா சரீரமா இருந்தாலும் அவனுடைய உள்ளான மனிதன் தான் ஒரு விலையேற பெற்ற பொக்கிஷமாய் தேவனுடைய பார்வையிலே கருதப்படுகிறான். தேவன் உங்களை பார்க்கும்போது உங்களுடைய இருதயத்தை தான் மேன்மையா நினைக்கிறாரு, உங்களுடைய ஆவியை தான் மேன்மையா நினைக்கிறார். அதுதான் ஒரு பெரிய பொக்கிஷமாக அதை எண்ணுகிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். 1 பேதுரு, பல வசனங்களை திருப்புகிறேன் இன்றைக்கு. 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 3ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம். மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல். நிறைய பேருக்கு ஃபேவரட் வேர்ஸ் இது. எல்லா புஸ்தகத்திலையும் ஆளாளுக்கு ஒரு ஃபேவரட் வேர்ஸ் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. இது பேதுருல என்ன ஃபேவரட்னா, சில பெந்தகோஸ்து விசுவாசிகளுக்கு இது மட்டும் தான் தெரியும். 1 பேதுரு 3ல சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? மயிரை பின்னி பொன்னாபரணங்கள் அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல், அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதியிலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. இப்ப கவனிங்க, அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. நான் கேட்கிறேங்க, நீங்க நல்லா உடுத்தினா கர்த்தர் உங்க மேல கோவிச்சுக்கிறாரா? பொன்னாபரணங்களை உடுத்தி நல்ல வஸ்திரங்களை அணிந்தால் கர்த்தர் கோவிச்சுக்கிறாரா? கண்டிப்பா கோவிச்சுக்கிறது கிடையாது. வெள்ளியும் பொண்ணும் கர்த்தரே கர்த்தருடையதுன்னு சொல்றாரு. சில பெந்தகோஸ்து விசுவாசிங்க சொல்றாங்க, அதெல்லாம் வெள்ளியும் வேண்டாம் பொண்ணும் வேணாம். கர்த்தர் சொல்றாரு என்னுடையதுன்றாரு. அது நீங்க கர்த்தரோட பெரிய பரிசுத்தவானா? நான் அதெல்லாம் கையில தொட்டு கூட பார்க்கல. கர்த்தர் சொல்றாரு நான் தான் அதை உண்டாக்குறேன். நீங்க தொட்டு கூட பார்க்காத பெரிய பரிசுத்தவானா இருந்தா கர்த்தர் உண்டாக்குனவர் பெரிய பாவியா இருப்பார் போல இருக்கு. கிடையாது. கர்த்தர் சொல்றாரு, நான் சொல்றதை கவனிங்கிறாரு. நீ பொன்னாபரணங்களை அணிஞ்சதுனால பிரச்சனை இல்லை எனக்கு, நல்ல வஸ்திரத்தை உடுத்தினதுனால பிரச்சனை இல்லை. ஆனா என்னைக்கு நீ இந்த பொன்னாபரணத்தை அணியிறதையும் இதை கொண்டு வந்து அப்பிக்கிறதையும் இந்த அலங்காரம் இதுக்கு கண்ணாடி முன்னால் நின்று நாள் முழுக்க உன் சரீரத்தையே டெக்கரேட் பண்றதுலயே நீ செலவழிச்சினா உன்ன மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்திலேயே கிடையாது. நீ என்ன நினைக்கிற? சரீரம் தான் பெருசுன்னு நினைக்கிற. சரீர அலங்கரிப்பு தான் இங்க வந்து புருஷன், ரட்சிக்கப்படாத புருஷனை எப்படி ஆண்டவருக்குள்ள கொண்டு வருவது என்பதை பற்றி பேசுறாரு. புருஷன் முன்னால அப்படியே அலங்கரிச்சு பொம்மை மாதிரி போய் நின்னா அப்படியே புருஷன் தான் பின்னாலேயே வந்துருவான்னு நினைக்கிறது தப்பு என்று சொல்லுகிறார். கிடையாது. இந்த வெளிப்புறமான அலங்கரிப்பை காட்டிலும் இது உங்களுக்கு அலங்காரமாயிராமல், இது இல்ல உங்களுக்கு அலங்காரம், இதை போட்டுங்க, இது இல்ல உங்களுக்கு அலங்காரம். நல்ல வஸ்திரத்தை உடுத்துறதுல ஒண்ணும் கிடையாது, இது இல்ல உங்களுக்கு அலங்காரம். கிறிஸ்தவ விசுவாசிக்கும் உலகத்துல இருக்கிறவனுக்கு இதான் வித்தியாசம் பாருங்க. நாம அதே சட்டையை தான் போடுறோம், அதே துணியை தான் போடுறோம். அந்த காலத்துல பாருங்க, டெர்லின் ஒரு துணி வந்து, அந்த காலத்துல காட்டன் தான் இருந்தது பாருங்க, எல்லாம் காட்டன் தான் உடுத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் டெர்லின் ஒண்ணு வந்தது. இந்த டெர்லினுக்கு பிரசங்கம் நடக்கும் பாருங்க. அந்த டெர்லினை போட்டு டர்ரு டர்னு கிழிப்பாங்க பிரசங்கத்திலேயே. அந்த டெர்லினுக்கே சண்டே மார்னிங் ஆன ஒரு பிரசங்கம். எனக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருந்தார், அவர் டெர்லின் சட்டையா போடுவார். அவர் ஒரு பிரசங்கியா இருப்பாருங்க. அவரை பார்த்து வர்றாரு பார் டெர்லின் பிரசங்கியார், எல்லாம் மற்ற பிரசங்கியாரெல்லாம் சேர்ந்து அவரை ஒரே அமுக்க அமுக்க அவங்க போட்டு அவ்வளவு ஒரு இது பாருங்க. இந்த துணியை வச்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய ஒரு உபதேசத்தை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. வேதம் என்ன சொல்லுது? இது உனக்கு அலங்கரிப்பா இராமல போட்டுக்கோ, நல்ல வஸ்திரத்தை போட்டுக்க, என்னத்தையும் போட்டுக்கோ, ஆனா இது உனக்கு அலங்கரிப்பா இராமல் இதுக்கே இதுதான் பெருசுன்னு நினைச்சுக்கிட்டு இதையே நீ பெருசா நினைத்து கொண்டிருந்தா உனக்கு பெரிய சம்திங் ராங் என்ற அர்த்தம். நான் பைபிள் காலேஜில் படிச்சு முடிச்சு வந்த காலம், படிக்கிற காலத்திலையும் சரி, படிச்சு முடிச்சு வந்த காலத்திலையும் சரி, என்கிட்ட காசு அவ்வளவு இல்லை பாருங்க. அந்த காலத்துல வச்சுக்கிட்டு இருந்தேன், வேலை செஞ்சுக்கிட்டு முழு நேரமும் வேலை செஞ்சுட்டு முழு நேரமும் படித்தேன். ரொம்ப கொஞ்சம் சம்பாத்தியம் அதுல வச்சுக்கிட்டு படிச்சுட்டு இருந்தேன். காசு ரொம்ப இல்லாதனால இருக்கிற காசுல எப்படி செலவழிக்கிறதுன்றது பெரிய பிளான் போடணும், அதை எப்படி இதை திட்டமிட்டு செய்யறதுன்னு. ஆகவே சட்டை துணியெல்லாம் வாங்கவே மாட்டேன் பாருங்க. இருக்கிறதையே வச்சு வச்சு அப்படியே காலம் தள்ளிடுவேன். எவ்வளவு நாள் தள்ள முடியுமோ அவ்வளவு. அது ஒரு பெருசா நினைக்கிறது இல்லை. வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்குவேன். ஆனா அதை போய் நல்ல நல்லதா இப்போ பெருசு பெருசா வாங்கிட்டு வரணும்னு யோசிக்கிறது இல்லை அந்த காலத்துல நான். அதுக்கு பதிலாக போய் நல்ல நல்ல புஸ்தகங்களா வாங்குவேன். புஸ்தகங்களுக்கு ஏராளமான விலை கொடுத்து புஸ்தகங்களையும் டேப்புகளையும் வாங்குவேன். ஒரு ஒரு டேப்பும் $4 $5 கொடுத்து வாங்குவேன். ஒரு ஒரு புஸ்தகமும் $20 $30 கொடுத்து வாங்குவேன். ஏன்னா எல்லாம் பைத்தியக்காரன் நினைப்பாங்க தெரியுமா, இவ்வளவு காசை கொண்டு போய் இதுல செலவழிக்கிற, சம்பளம் வாங்கினா இதுல பாதி காசு இதுக்கு போனா எப்படி, இதுக்கு செலவழிச்சா எப்படி, கொஞ்சம் நல்ல சட்டையை வாங்க வேணாமா, நல்ல ஷூ வாங்க வேணாமா, நல்ல இது வாங்க வேணாமா, நல்ல அது வாங்க வேணாமா. நான் என்னுடைய வாழ்க்கையில கற்ற பாடத்தை சொல்றேன். நான் கண்டது இதுதான். மாணவர்களுக்கெல்லாம் அதான் சொல்லுவேன் நான். இன்னைக்கு நீ வெறும் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றதையும் சில்லி சிக்கன் சாப்பிட்றதையும் நல்ல நல்ல சட்டை வாங்கி உடுத்துறதையும் நல்ல நல்ல ஷூ வாங்கி போடுறதையுமே பொழப்பா வச்சுக்கிட்டு இதுதான் பெரிய வாழ்க்கையில குறிக்கோள் இருந்தா நாளைக்கு அதுதான் மிஞ்சும், வேற ஒண்ணும் இருக்காது. ஆனா இன்றைக்கு உன்னுடைய உள்ளான மனிதனை பெருசா எண்ணி அதை டெவலப் பண்றது எப்படி, அதை எப்படி வளர்ப்பது, அதற்கு வேண்டிய காரியங்களை எப்படி பண்படுத்துவது, அதற்கு என்ன நான் பண்ண வேணும்னு சொல்லிட்டு அதுக்காக காசு செலவழிச்சா ஒரு நாள் வரும், சட்டையை வாங்கும்போது விலையை பார்க்காம வாங்கக்கூடிய காலம் வரும்.
அது 500 இருந்தா 1000 இருந்தா ஒண்ணும் கிடையாது, எல்லாம் சேம். என்னவா இருந்துட்டு போகுது, குடியா அந்த சட்டையன்னு வாங்கிட்டு போக போறோம். அந்த மாதிரி ஒரு காலம் வரும், அது நிஜம். அனுபவித்து நான் சொல்லுகிறேன். எதை முதல்ல வைக்கணுமோ அதை முதல்ல வைக்கணும். அதுதான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன் பாருங்க. அதுதான் சொல்லுது, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை முதலாவது தேடுங்கள் என்று சொல்லி. இந்த மனுஷன் அதான் பிரச்சனை. அதனாலதான் இவனை முட்டாளேன்னாரு. ஏன்னா இவனுடைய ஆத்மாவை பற்றி ஒண்ணுமே பண்ணல, சரீரத்துக்கு எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறான். ஆனா நினைக்கிறான் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சாச்சுன்னு. கிடையாது, முட்டாளே அப்படிங்கிறார் கர்த்தர். அநேகர் இன்றைக்கு தன்னுடைய உள்ளான மனிதனை குறித்து கவலைப்படுவதே கிடையாது. வெளிப்புறமான அலங்காரத்தை பெருசா நினைக்கிறார்கள். அதையே அப்படியே கண்ணாடி முன்னால் நின்று மணி கணக்குல இந்த சரீரத்தை அலங்கரிப்பதிலேயே இருக்கிறாங்க. சரீரம் நல்லா தான் இருக்கணும், கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ண வேண்டியதுதான், நல்லா இருக்க வேண்டியதுதான், அதுக்கெல்லாம் கர்த்தர் எதிரி கிடையாது. ஆனால் இதையே பொழப்பா எடுத்துக்கிட்டு இருந்தா அது கிறிஸ்தவ ஜீவியம் கிடையாது. கிறிஸ்தவ ஜீவியம் என்ன? கண்ணாடி முன்னால் நின்று நேரத்தை செலவழிக்கிறதை விட இதுல அதிக நேரத்தை செலவழிப்பதுதான் கிறிஸ்தவ ஜீவியம். இருக்கீங்களா? நீங்க நல்லா உடுத்துறது தப்பு இல்லை, ஆனால் இந்த உள்ளான அலங்காரத்துக்கு மரியாதை கொடுத்து தேவனுடைய பார்வையில என்னுடைய உள்ளான அலங்கரிப்பு, எனக்கு உள்ள என்னுடைய ஆவிக்குள்ள அமைதலான ஆவி, அந்த குணம், இதுதான் அலங்காரமா இருக்குதுன்னு கர்த்தர் சொல்றாரு. இந்த உள்ளான அலங்கரிப்பு தான் தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது என்று சொல்லி இருக்குதே. அப்ப தேவனுடைய பார்வையில இதுதான் விலையேறப்பெற்றதுன்னா அப்ப நான் வெளிப்புறமான அலங்காரத்தை விலையேறப்பெற்றதா நினைக்க மாட்டேன். இன்னைக்கு நான் அதை நினைக்கிறது இல்லை. வெளிப்புறமான அலங்காரத்தை விலையேறப்பெற்றதா நான் நினைக்கிறதே கிடையாது. நல்லா உடுத்துறேன்னா ஆமா நல்லா உடுத்துறேன், நல்லா உடுத்தணும்னு நினைக்கிறேன் நான் கண்டிப்பா. நல்லா உடுத்துறத ஒரு கொள்கையா வச்சிருக்கிறேன், அது ஒண்ணும் தப்பு கிடையாது. நல்லா தான் உடுத்தணும். சும்மா அப்படியே கந்தல கிழிஞ்சு இருக்கிறதே கிழிஞ்ச வேட்டியா கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லல. சிலர் நினைக்கிறாங்க பிரசங்க யாருன்னா சட்டையில 4 பொத்தல் இருந்தா தான் பிரசங்க யாரு, இவர் ஆவிக்குரிய பிரசங்க யாருன்னு. கிடையாது. அதெல்லாம் ஒண்ணும் ஆவிக்குரியதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நல்லா உடுத்தலாம், அதை பற்றி ஒண்ணும் கிடையாது. ஆனால் அந்த வெளிப்புற அலங்காரமானது ஒன்றுமே கிடையாது. அது ஒரு சர்வசாதாரண ஒரு காரியம், செய்யணும், அது நல்லதுதான் அது. ஆனால் உள்ளான அலங்காரத்தை விலையேற பெற்றதாய் நாம் எண்ணுகிறோமா? கர்த்தர் உள்ளான மனிதனை தான் விலையேற பெற்றதா என்றார். நீங்க உள்ளான மனிதனை விலையேற பெற்றதா எண்ணினால் நீங்கள் ஞானிகளா இருக்கிறீர்கள் இன்றைக்கு, முட்டாள்கள் அல்ல. இருக்கிறீங்களா? உங்களுடைய மறுபடியும் பிறந்த அந்த ஆவி, உங்களுடைய இருதயம், இது தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றதா இருக்கிறது. தேவனுடைய பார்வையில எது விலையேற பெற்றதோ அதுதான் என்னுடைய பார்வையிலே விலையேற பெற்றது. தேவன் இதை முக்கியமா கருதுறாரா? உன் இருதயத்தை எல்லாம் காவலோடும் காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும் அவர் சொல்றாரு. அப்ப இருதயத்தை காக்கிற வேலையிலே நான் இருக்க போறேன், இருதயத்தை பேணுகிற வேலையிலே இருக்க போறேன், இருதயத்தை பண்படுத்துகிற வேலையிலே இருக்க போறேன், இருதயத்தை போஷிக்கிற வேலையிலே இருக்க போறேன், இருதயத்தை நிரப்புகிற வேலையிலே இருக்க போறேன், இருதயத்துக்கு அடுத்த காரியங்களில் நான் ஈடுபட போகிறேன் என்று சொல்லி இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பாருங்க, அவன் அதை செய்யல, பணத்தின் பின்னால ஓடுறான், காசு பின்னால் காசு காசு காசுன்னு இந்த சில்லறைக்காக அலையோ அலன்னு அலைஞ்சு நாலா பக்கமும் சுரண்டி சேர்த்து வச்சு பெருசா கட்டி குவிச்சு வைக்கிறான். அவனை பார்த்து முட்டாளுங்கிறார் ஆண்டவர்.
இருதயத்தை மேன்மையா நினையுங்கள். எடுப்போம். ஏன் இருதயத்தை மேன்மையா நினைக்கணும்? நான் தான் சொன்னேன் இல்லையா, இந்த பார்தலத்தின் சொந்தக்காரரே இங்க வந்து இருதயத்தை தான் கேட்கிறார். பார்தலத்தின் சொந்தக்காரர் வந்து என்ன கேட்கல, எப்பா உனக்கு இருந்தா ஒரு கோல்டு ஆஃபரிங் நான் இன்னைக்கு எடுக்க போறேன், உனக்கு கோல்டு எல்லாம் கொண்டான்னு சொல்லல அவரு. இருக்கீங்களா? உன்னுடைய வெள்ளியெல்லாம் கொண்டா, உன்னுடைய தங்கத்தெல்லாம் கொண்டா, உன்னுடைய பணத்தெல்லாம் கொண்டா, எனக்கு இவ்வளவு பணம் தேவை. உங்கள்கிட்ட வேற நீ கேட்கல, அவர் என்ன கேட்கிறார்? உன்னுடைய இருதயத்தை எனக்கு தா. நான் சொல்லுகிறேன், ஒரு மனுஷனுடைய இருதயம் கர்த்தருக்கு சொந்தமா இருக்குமானால் அவனுடைய பணமெல்லாம் கர்த்தருக்கு சொந்தமா இருக்கும், அவனுக்கு உரியது எல்லாமே கர்த்தருக்கு சொந்தமானது என்று அப்படிதான் அவன் வாழ்வான். அதுதான் சரியான ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்டவன் எவ்வளவு ஐஸ்வர்யத்தை வேணா வச்சிருக்கலாம், கர்த்தர் அவனை பார்த்து முட்டாள்னு சொல்ல மாட்டார், ஞானின்னு தான் சொல்லுவார். இருக்கீங்களா எல்லாரும்? ஏன் இருதயம் எல்லாற்றையும் மேன்மையானது, விலையேற பெற்றது? நான் சொல்லுகிறேன், தேவன் எப்படிப்பட்ட பட்டணத்தில் வாசிக்கிறவர்? தங்க பட்டணத்தில் வசிக்கிறவராம். 1500 மைல் நீளம், 1500 மைல் அகலத்துக்கு வெறும் தங்கத்தாலேயே ரோடு போட்டு முத்துக்களால் வாசல்களை பண்ணி இப்படி ஒரு பட்டணத்துல வசிக்கிற தேவன் அவர் என்ன பண்றாரு? அங்க இருக்கிறது மேன்மையா கருதல அவர். அதை ஒரு பெருசா அவர் நினைக்கல. அவர் என்னுடைய இருதயத்தை தான் மேன்மையா நினைக்கிறார். இங்க வந்து வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய குமாரனை அனுப்பி சிலுவையில ரத்தம் சிந்தி, எதுக்காக ரத்தம் சிந்தினார்? ஒரு தங்க பட்டணத்தை முத்துக்களை எடுக்க வேண்டும் என்று சொல்லியா? விலையேற பெற்ற முத்துக்களை காட்டிலும் தங்கத்தை காட்டிலும் வெள்ளியை காட்டிலும் விலையேற பெற்றதாயிருக்கிற மனிதனுடைய இருதயத்தை பொக்கிஷமாய் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி அதை வாங்குகிறாராம். அதை தனக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறார். அந்த இருதயத்தின் வாசல் நின்று தட்டுகிறார். இருதயத்தை தர நான் உள்ள வரணும், இதுதான் எனக்கு இடம், இங்க இருக்கிறதுக்காக தான் நான் இருக்கிறேன், உன்னுடைய இருதயம் அதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, உன்னுடைய இருதயத்தை எனக்கு தான் சொல்லுகிறார். இருக்கீங்களா? கர்த்தர் இந்த இருதயத்துக்காக, தங்கப்பட்டணத்துக்காக இல்லை, இருதயத்துக்காக ரத்தம் சிந்தி ஜீவனை விட்டு எல்லாம் பண்ணியிருப்பார்னா, இந்த இருதயத்தை தன்னுடைய சொந்தமாக்கி கொள்ளும்படியாக தன்னுடைய குமாரனை அனுப்பி இவ்வளவு பாடுபட்டிருப்பார் என்று சொன்னால், அப்ப இருதயம் எல்லாத்தை விட மேன்மையானது. அதனால தான் நான் இருதயத்தை காத்துக் கொள்ள வேண்டும், இருதயத்தை கர்த்தருக்கு தர வேண்டும், இல்லைன்னா நான் முட்டாளாகி விடுவேன். இருக்கீங்களா? எத்தனை பேர் இருதயத்தை மேன்மையா நினைக்கிறீங்க? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 35. மத்தேயு 12:35. நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். நல்ல மனுஷன் இருதயமாகிய, எல்லாம் சொல்லுங்க, இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். அப்ப இருதயம் என்னவா? ஒரு விலையேற பெற்ற பொக்கிஷம் தேவனுடைய பார்வையில. இந்த நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்ல காரியங்களை நல்ல மனுஷன் எடுத்து காட்டுகிறானா.
இருதயம் வந்து ஒரு நல்ல பொக்கிஷம். இது ஒரு பொக்கிஷ சாலையை போல இருக்கிறது. ஏன்? பரலோகத்தின் தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், பரிசுத்த தேவன், தங்கப்பட்டினத்தில் வசிக்கிற தேவன், அவர் அதை மேன்மையா நினைக்காமல் இவ்வளவு பெரிய தேவன், சர்வ வல்ல எல்லாவற்றையும் விட்டுட்டு என்னுடைய இருதயத்தில் வந்து வாசம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறாரே, அங்கே என்னுடைய வாசல்ல நின்று தட்டி கொண்டிருக்கிறாரே, என்ன திறக்க சொல்றாரே, என் உள்ளத்துல வர்றேன்னு சொல்றாரே. ஆகவேதான் என் இருதயம் உலகத்திலேயே மிகப்பெரிய விலையேற பெற்ற பொக்கிஷமா இருக்குது இன்றைக்கு. இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய இருதயம் இந்த உலகத்திலே எல்லாவற்றை காட்டிலும் மகா பெரிய பொக்கிஷமா இருக்கிறது. 2 கொரிந்தியர் திருப்போம், 4ஆம் அதிகாரம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த மகத்துவம் உள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். இந்த மகத்துவமான இந்த பொக்கிஷத்தை எதுல பெற்றிருக்கிறோம்னு சொல்றார் பவுல்? மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். இந்த சரீரம் தான் மண் பாண்டம்னு சொல்றாரு. இந்த சரீரத்துல என்னத்தை பெற்றிருக்கிறாராம்? இவர் பாருங்க, நிறைய ஊழியக்காரங்க மாதிரி இல்ல, நான் ஏழை பரிசுத்தவான், நான் ஏழை ஊழியக்காரன் சொல்லிட்டு தெரியல. அவர் சொல்றாரு, இந்த மகத்துவமான பொக்கிஷத்தை, எனக்குள்ள ஒரு பெரிய ட்ரெஷர் இருக்குது. இந்த மண் பாண்டம், சரீர பாண்டம், இந்த மண் பாண்டத்துல ஒரு விலையேற பெற்ற பொக்கிஷத்தை நான் பெற்றிருக்கிறேன். இந்த பொக்கிஷத்தை பற்றி அறியாதவன் சரீரத்தின் திருப்திக்காக வாழுகிறவன், புசித்து குடித்து நீ பூரிப்பாயிரன்னு சொல்றவன் வந்து ஒரு மாமிச பிண்டம். அவன் மண் பாண்டம் மட்டும் இல்ல, மாமிச பிண்டம், அவ்வளவுதான். அவன் ஒண்ணும் கிடையாது, அவன்கிட்ட ஜீவன் இல்ல, அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, வாழ்க்கையின் அர்த்தமே கிடையாது. அநேகர் இன்றைக்கு உலகத்தில் அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அறியாத மக்கள் பாருங்க, அப்படிதான் மாமிச பிண்டமா தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் மாமிச பிண்டம் அல்ல, நான் சரீரத்தில் இருக்கிறேன். ஆமா, நான் இந்த மாம்ச சரீரத்தில் இருக்கிறேன். ஆமாம், இந்த மண்ணினால் உண்டாக்கப்பட்ட சரீரம் எனக்கு இருக்கிறது. ஆமாம், ஆனால் இந்த மண் பாண்டத்தை நான் லேசா நினைக்கிறது இல்ல. இந்த சரீரம் கூட எனக்கு ரொம்ப முக்கியம், இதை ரொம்ப மேன்மையா நான் கருதுறேன். ஏன் என்று சொன்னா, அந்த சரீரத்தினால அல்ல, இதுக்குள்ள ஒரு பெரிய பொக்கிஷம் வைக்கப்பட்டிருக்கிறது. மகத்துவமான பொக்கிஷம் இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறது. அது என்ன? என்னுடைய ஆவி, மறுபடியும் பிறந்த ஆவி, தேவனை அறிந்திருக்கிற என்னுடைய ஆவி, தேவனை எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார், நான் அவரை அறிந்திருக்கிறேன். இந்த ஆவியை நான் பெரிய பொக்கிஷமாய் நினைக்கிறேன் என்று சொல்லுகிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம், எபேசியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துக்கு திருப்போம். அதாவது இதை பாத்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஜெபம். என்னைக்காவது உங்களுக்காக எப்படி ஜெபிக்க வேணும், விசுவாசிகளா இருக்கிற நீங்கள் உங்களுக்காக எப்படி ஜெபித்துக் கொள்ள வேணும் என்று தெரியலன்னா இந்த முதலாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. இதுதான் விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிற ஜெபம். 15ஆம் வசனத்திலிருந்தே வருது அது.
என்ன ஜெபிக்கிறார் விசுவாசிகளுக்காக? அவருடைய மனக்கண்கள் திறக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். ஞானத்தின் தெளிவை அளிக்கிற ஆவி அவர்களுக்கு தந்தருளப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறார். ஏன் ஞானத்தின் தெளிவை அளிக்கிற ஆவி? அவங்களுக்கு தெளிவு உண்டாகணும், அறிவு உண்டாகணும், மனம் புதிதாகணும், சில காரியங்களை அவர்கள் அறிந்து கொள்ளணும். என்ன அறிந்து கொள்ள வேணும்? அந்த ஜெபத்துக்கு நடுவுல தான் 18 வசனம் வருது. தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும். நல்லா கவனிங்க, எதை அறிந்து கொள்றதுக்கு மனக்கண்கள் திறக்கப்பட வேணுமா? ஞானத்தின் தெளிவை அளிக்கிற ஆவி. எதை நாம் அறிந்து கொள்ளும்படியாய் தெளிவின் ஆவி உண்டாக வேணும்? எதுக்கு மனக்கண்கள் திறக்கப்பட வேணுமா? சொல்றாரு, பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு, அதாவது தேவனுக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று விசுவாசிகள் அறிந்து கொள்ள முடியாது. கொஞ்சம் நல்லா கவனிக்கிறது. தேவனிடத்தில் என்ன ஐஸ்வர்யம் இருக்குதுன்னு நாம் விளங்கிக் கொள்ள முடியாது அல்ல, பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும். அதாவது பரிசுத்தவான்களுக்குள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் என்று ஒன்று இருக்கிறதாம். அந்த ஐஸ்வர்யம் என்னதென்று அறிந்து கொள்வதற்கு தேவன் பரிசுத்தவான்களுக்குள்ள ஒரு பெரிய பொக்கிஷத்தை காண்கிறார். அதை அவருடைய சுதந்திரமாக, மகிமையின் ஐஸ்வர்யமாக எண்ணுகிறார், தன்னுடையதாக எண்ணுகிறார். அவருடைய பார்வையில் அது விலையேற பெற்றதாக இருக்கிறது. இதை அறிந்து கொள்ளும்படியாக, அங்கே என்ன இருக்கிறது என்று, மனுஷனுக்குள்ள என்ன இருக்கிறது என்று அறிந்து கொள்ளும்படியாக மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறார். இன்னொரு விதத்துல சொன்ன போனால், உங்களுடைய உள்ளத்திலே உங்களுடைய ஆவியிலே இருக்கிற அவருடைய சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக, உங்களுடைய ஆவிக்குள்ளாக உண்டாயிருக்கிற இந்த பொக்கிஷத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாய், புரிந்து கொள்ளும்படியாய் மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறார். இங்கதான் பொக்கிஷம் இருக்குது. விலையேற பெற்ற பொக்கிஷம் என்னுடைய இருதயத்தில் இருக்குது. இதை புரிந்து கொள்றது இல்லை, அதுதான் மனுஷனுடைய பிரச்சனை, அதுதான் விசுவாசியினுடைய பிரச்சனை. இதை புரிந்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கை மலரும். இதை புரிந்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாகும். இதை புரிந்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கையில் எல்லாமே உண்டாகும். உள்ள என்ன இருக்குன்னு தெரியாதனாலதான் அவன் தன்னை தரித்திரனா நினைத்துக் கொள்கிறான், தன்னை தரித்திரனா எண்ணிக்கொள்கிறான். தரித்திர பேச்சும் தரித்திர புத்தியும் அவனுக்கு இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், உள்ள எப்பேற்பட்ட பொக்கிஷம் இருக்கிறது, தேவன் அவனுடைய இருதயத்தை எவ்வளவுப்பட்ட பொக்கிஷ சாலையாக காண்கிறார், ஒரு பெரிய கஜானாவை பார்க்கிறார் தேவன். அத அவனுக்கு புரியுறது இல்லை மனுஷனுக்கு. பார்ப்போம், மத்தேயு 13ஆம் அதிகாரம், இந்த உவமைகள்லாம் சொல்றார் இல்லையா, அந்த அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா 44வது வசனம் சொல்கிறார், அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாய் இருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். எப்படி நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாக இவர் வந்து நம்மை மீட்டுக் கொள்ளுகிறார், நம்மள என்னத்தை கண்டார்னு சொல்லி எதுக்கு நம்ம வந்து மீட்டுக் கொள்ளுகிறார் என்று வேதம் கூறுகிறது. என்ன சொல்லுகிறது? பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாய் இருக்கிறது. இந்த மண் பாண்டம் தான். இந்த மண்ணிலிருந்து, இந்த நிலத்திலிருந்து உண்டான இந்த சரீரம், இந்த சரீரத்துக்குள்ள ஒரு பொக்கிஷம்.
இந்த நிலத்துக்குள்ள ஒரு பொக்கிஷம் புதைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பொக்கிஷத்தை ஒரு மனுஷன் கண்டு, தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் கண்டு, அவர் மனுஷனா இந்த உலகத்துக்கு வந்து இது இவ்வளவு விலையேறப்பட்ட பொக்கிஷமா இருக்கிறதுனால அதை கண்டு மறைத்து அதை பற்றி யார்கிட்டையும் சொல்லாம சந்தோஷத்தினாலே, ரொம்ப சந்தோஷத்தோட இதை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் இந்த பொக்கிஷத்தை அப்படின்னு சொல்லி தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். நம்மை அவருக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறாராம். அதை பற்றி தான் இங்க எழுதி இருக்குது. வந்து தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி தன்னுடைய ஜீவனையே விட்டு கல்வாரி சிலுவையிலே இந்த நிலத்தை, இந்த மண் பாண்டத்தை, இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணினால் இந்த சரீரத்துக்கு உள்ளா இருக்கிற இந்த பொக்கிஷத்தின் நிமித்தமாக என்னையே மீட்டுக் கொள்ளுகிறார், சொந்தமாக்கி கொள்ளுகிறார். மனுஷன்னா கர்த்தருடைய பார்வையில் அவ்வளவு அருமையா தெரிகிறான். முக்கியமா மனுஷனுடைய இருதயம், அவனுடைய ஆவி, அவனுடைய உள்ளான மனிதனை கர்த்தர் அவ்வளவு பெருசா நினைக்கிறார். அவனை பார்க்கும்போது வெறும் சரீரமா மண் பாண்டமா அல்ல, ஒரு மாமிச பிண்டமா அல்ல. அவனை பார்க்கும்போது அவனை ஆவி மனிதனாக, தேவனுடைய பார்வையில விலையேற பெற்றவனாக, ஒரு பொக்கிஷமாக அவனை காண்கிறார். அதற்காக தனக்குள்ள எல்லாவற்றையும் விற்று வாங்குகிறாராம். இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுவோம், என்னுடைய இருதயம், என்னுடைய ஆவி தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றதா இருக்கிறது. அப்ப கர்த்தருடைய பார்வையில இது விலையேற பெற்றதா இருக்குதுன்னா என்னுடைய பார்வையிலும் அதுதான் விலையேற பெற்றதா இருக்கணும். நான் அவர் எப்படி பார்க்கிறாரோ அப்படிதான் நான் என்னுடைய இருதயத்தை நான் பார்க்க வேணும். அவர் எப்படி இதை பற்றி எண்ணுகிறாரோ அப்படிதான் நான் எண்ண வேணும். நான் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது, நான் துணிக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது, நான் அதுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. நான் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? என்னுடைய இருதயத்துக்கு. ஆகையால் தான் வேதம் சொல்லுது, உன்னுடைய இருதயத்தை எல்லா காவலாலும் காத்துக்கொள், ஏனென்றால் அது நின்றுதான் எல்லாம் புறப்படும். சரி.